யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்க கங்கை அமரனோட வீடியோ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா கங்கை அமரனோட வீடியோ அப்படின்னா வைரலாக போயிட்டுருக்கு, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை பற்றி, அதாவது இந்தியாவிலே தலை சிறந்த பாடலாசிரியர்னு பேர் வாங்கின ஒருத்தரை பற்றி அவர் பேசியிருக்காரு. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு வைரமுத்து அவர்கள். வைரமுத்து அவர்களை பற்றி கங்கை அமரன் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிரட்டுற தோரணையில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதாவது உனக்கெல்லாம் தகுதி இல்லை, நீ எல்லாம் பேசுகிறதுக்கு ஆளே கிடையாது, உன்னை நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், உன்னை வளர்த்து விட்டதே நாங்கள் தான், வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும் இப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய தகாத வார்த்தைகள்லாம் பேசி வைரமுத்து அவர்களை திட்டிருக்காரு. எதுக்காக வைரமுத்து அவர்களை வந்து கங்கை அமரன் இப்படி மிரட்டுற தோரணையெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம்னா, வைரமுத்து அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு மேடையில் வந்து என்னதான் இசை வந்து முக்கியமாக இருந்தாலும் அதை விட ரொம்ப முக்கியமானது எழுத்துக்கள் தான், வரிகள் தான். வரிகள் தான் வந்து ஒரு பாடலுக்கு ரொம்ப முக்கியமானது. வரிகள் இல்லைன்னா அந்த பாடல் வந்து முழுமை பெறாது. அதாவது ஒரு பொண்ணுக்கு வந்து பூ சூட்டுற மாதிரி தான் இந்த இசைங்கிறது. ஸோ பொண்ணு தான் இங்கே முக்கியம், அதனால் எழுத்துக்கள் தான் இங்கே வரிகள், அதுதான் ரொம்ப முக்கியம். அதை புரிஞ்சவன் தான் ஞானி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. ஸோ அவர் சொன்னதில் பிரச்சனை இல்லை, ஆனால் புரிஞ்சவன் தான் ஞானி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னனால இது வந்து அதாவது மறைமுகமாகவே அவரை தாக்குற மாதிரியான வார்த்தையாக இருந்ததா கங்கை அமரன் நினச்சி இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறார். ஓகே, ஏன் இசைஞானி இளையராஜா அவர்களை வந்து வைரமுத்து அவர்கள் தாக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு கிட்டத்தட்ட சினிமா வட்டாரங்களில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், சினிமா பற்றி தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும். ஒரு 30 வருஷ காலமாகவே வைரமுத்து அவர்களுக்கும் இளையராஜா அவர்களுக்கும் மறைமுகமான ஒரு சண்டை போயிட்டுருக்கு. அதாவது பேசுறதில்ல, சண்டைனா ஸ்டேஜில் யாரையும் இவர் தாக்கியோ இல்லை அவர் தாக்கியோ இதுவரை பேசலை. பட் வந்து அந்த பேச்சுவார்த்தை இல்லைங்கிறது இருக்குது. இப்போ ரீசனாக வந்து வைரமுத்து அவர்கள் இதை சொன்னது தான் பிரச்சனை. சரி, இளையராஜா அவர்களுக்கும் வைரமுத்து அவர்களுக்கும் எங்கே பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டங்களில் வைரமுத்து அவர்களுக்கு சான்ஸ் கொடுத்தது இளையராஜா அவர்கள் தான், அது மறுப்பே சொல்ல முடியாது. ஆனால் வைரமுத்து அவர்களுடைய வளர்ச்சிக்கு காரணமே நாங்கள் ஆரம்ப காலகட்டங்களில் ராஜா சாரும் கங்கை அமரனும் சொன்னது தான் வைரமுத்துக்கு பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்திருச்சு. அதனாலேயே வைரமுத்து அவர்கள் இனிமேல் நான் அவங்க கூட வேலை பார்க்க போகிறதில்லன்னு சொல்லி பிரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் ஆச்சு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் எங்கேயுமே மோதிக்கல, ஸ்டேஜில் பேசலை, இப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இவர் எதர்ச்சியாக சொன்ன ஒரு விஷயத்த எதர்ச்சியாக சொன்னாரோ இல்லை அவர் மனசுலேருந்து சொன்னாரோ தெரில, ஆனால் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது இளையராஜா அவர்கள் தான் இல்லையா? கங்கை அமரன் வந்து உள்ளே புகுந்து உன்னை அதாவது அவருக்கு இளையராஜா அவர்களை பேசுகிற உனக்கு தகுதியே கிடையாது, உன்னை வளர்த்து விட்டதே நாங்கள் தான், நாங்கள் இல்லாட்டி நீ இல்லை அப்படிங்கிறார். ஸோ இங்கே திறமை தான் முக்கியம். அதாவது நீங்கள் ஒரு படம் ரெண்டு படம் சான்ஸ் கொடுத்தீங்க, அடுத்தடுத்த படம் யார் கொடுத்தா? சரி, நீங்கள் வைரமுத்து அவர்களுக்கு அடுத்து நிறையா எழுத்தாளர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. எத்தனை பேர் வைரமுத்து ஆகிட்டாங்க? கிடையாது. இங்கே திறமை தான் முக்கியம். வைரமுத்து அவர்களுக்கு திறமை இருந்துச்சு, அதனால் இப்போ வர ஓடிட்டு இருக்கிறாரு. அவர் இன்னும் ஓடுவார். நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண எத்தனை லிரிசிஸ்ட்டு இப்போ பெரிய பாடலாசிரியராக இருக்காங்கன்னு கேட்டால் கிடையாது, ரொம்ப சொற்பம் தான், கம்மியான ஆட்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் வைரமுத்து அவர்களுக்கு ஈக்குவலாக இங்கே யாருமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏன்னா அவர் எழுதின பாடல்கள் இன்னும் நம்ம காதில் அவ்வளோ, அந்த லிரிக்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அதனால் அவ்வளோ பெரிய ஆளை வந்து கங்கை அமரன் அப்படி சொன்னது மிக தவறான விஷயம். அது கொஞ்சம் நாசுக்காக சொல்லியிருக்கலாம், இல்லை சார் நீங்கள் பேசுனா தப்பு, நீங்கள் அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு. கொன்றுவேன், அதாவது மிரட்டுற தோணியில் வாயை பொத்திக்கணும், இதை பேசக்கூடாது, நீலாம் ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி கங்கை அமரன் ஒன்று சொல்கிறாரு, அதாவது திறமை இருக்கிற இடத்துல தான் கொஞ்சம் திமிரு இருக்கும் அப்படிங்கிறாரு. திறமை இருக்கிற இடத்துல ஆக்சுவலாக திமிரு இருக்கக்கூடாது, அடக்கம் தான் இருக்கணும். இப்போ சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மான் இருக்கட்டும், தேவா மியூசிக் டைரக்டர் தேவா, இவங்கெல்லாம் திறமைசாலிகள் இல்லையா? இவங்க என்ன தலகணம் பிடிச்சி ஆடிட்டு இருக்கிறாங்க, எல்லாத்தையும் ரொம்ப வயலண்டாக பிஹேவ் பண்ணுறாங்க? கிடையாது. இப்போ வரைக்கும் அவங்களுடைய ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ், அவங்க தன்னுடைய ரசிகர்களை பார்க்குற விதமாக இருக்கட்டும், அணுகிற விதமாக இருக்கட்டும், அவ்வளவு எளிமையாக இருக்கும். ஆனால் ராஜா சார் பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டுற தோணியிலே பேசுவார். ஸோ அதாவது திறமை இருக்க வேண்டியது, ஆனால் தலகணம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு விஷயம். ஏன்னா அவருடைய இசையை கேட்டு இங்கே தூங்குனவங்க நிறைய பேர் இருக்காங்க, லவ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அந்த பாட்டை கேட்டு ஆறுதல் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. தனிமையில் இருக்கும்போது ராஜா சாரோட சாங் தான் அவங்களுடைய தனிமைக்கு ஒரு இனிமையான ஒரு விஷயமா இருந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன் நானே அதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். சின்ன ஒரு காலகட்டங்களில் நானே இளையராஜா சாரோட சாங் கேட்டு மெய் மறந்து போன காலம்லாம் இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட ஒருத்தர் வந்து இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் ஒரு விஷயம். ஸோ ராஜா சார் இப்போ சொல்லி இதை செஞ்சாரோ இல்லை இவர் இதை சொல்லி செஞ்சாரோ அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ இருந்தாலும் கங்கை அமரன் அவர்கள் வந்து தயவு செஞ்சு வைரமுத்து அவர்கள் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது. தயவு செஞ்சு ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ நீங்கள் போட்டுருங்க. ஏன்னா வைரமுத்து அவர்கள் இந்தியாவிலே பெரிய ஒரு எழுத்தாளர், ஒரு பாடலாசிரியர், அவர் நமக்கு தெரியும். ஸோ கங்கை அமரன் நீங்கள் அப்படி பேசியிருக்கக்கூடாது. ஸோ உங்கள் அண்ணனை பற்றி அவர் தப்பாக பேசலை. ஸோ அவர் சொன்னது நார்மலான ஒரு விஷயம். ஸோ இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி கங்கை அமரன் அவர்கள் குளிர்காயிறாரோ அப்படிங்கிற எனக்கு சந்தேகம் இருக்குது. அவர் வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, திறமை இருந்தால் வந்துடலாம் அப்படின்னா, திறமை இருந்தால் இந்நேரம் கார்த்திக் ராஜா பெரிய ஆளாக இருக்கணும், பிரேம்ஜி அமரன் பெரிய ஆளாக இருக்கணும் மியூசிக்கில். ஸோ இவங்கெல்லாம் பெரிய ஆளாக இருக்கணும் இல்லையா? ஏன் ஆகலை? திறமை உங்கள் வீட்டிலேயே இத்தனை பசங்க இருக்கிறாங்க, ஏன் திறமைசாலிகள் இன்னும் பெரிய பெரிய ஆளாக வரல, பெரிய இடத்துக்கு போய் சேரல அப்படின்னா திறமை இருக்கிற இடத்துல தான் இருக்கும், அது எல்லாருக்கும் வந்துடாது. அதனால் வைரமுத்து அவர்களை கங்கை அமரன் பேசுனது மிக தவறான விஷயம். அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதே மாதிரி வைரமுத்து அவர்கள் அதை தெரியாமல் தான் சொல்லியிருப்பாருங்கிறது என்னோட நம்பிக்கை. ஸோ இந்த வைரலான வீடியோவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி சீக்கிரம் கங்கை அமரன் வைப்பாருன்னு நான் நம்புகிறேன். அடுத்த ரிவ்யூவில் மீட் பண்ணலாம். பாய்.